சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அதிரடியான ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு நாலு வாரமா டைம் கூட கொடுத்துருக்காங்க. ஒரு குழு அமைச்சு அதை கண்டுபிடிச்சு சொன்னோம். என்ன கருத்து சொல்லியிருக்காங்க, என்ன நாலு வருட வாரத்தில் விசாரணை பண்ணணும் அப்படின்னா, பாலாற்றில் மாசுபடுத்துகிறவங்க, குறிப்பாக தோல் பதனிடும் தொழிற்சாலை வச்சிருக்கக்கூடிய அந்த அதிபர்கள் எத்தனை முறை சொல்லியும் அவங்க அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துடைய நெறிமுறையை அவங்க பின்பற்றலை. பாலாறு வந்து நாசமாக போயிடுச்சு, சுற்றுச்சூழல் மாதிரி. அதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மற்றும் உள்ளவர்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும்னு ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்குது. அதையும் இவங்க வந்து ஃபாலோ பண்ணல. அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கண்டெம்ட் ஆஃப் the court. இப்படியே இருந்தால் சும்மா இருக்க முடியாது, பார்த்து கொண்டு இருக்காது உச்சநீதிமன்றம். நீங்கள் இந்த நாலு வாரத்தில் என்னன்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா இந்த தோல் பதனிடும் தொழிலதிபர்கள்லாம் டெல்லி திகார் ஜெயிலில் நாங்கள் உள்ளே வைக்கிறதுக்கு கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு ஒரு மிரட்டல் தொனியில் சொல்லியிருக்காங்க. இந்த வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி இந்த இடத்துலலாம் தோல் தொழிலதிபர்கள் யார் அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
ராணிப்பேட்டை.
எப்படி திடீர்னு இந்த ஒரு கருத்து வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, நீங்க ஒரு மனிதனை எவ்வளவு நாள் அடிக்க முடியும்? உங்களுக்கு கொத்தடிமையாவே ஒருத்தன் இருக்கான்னு வச்சுங்க, எவ்வளவு நாள் அடிக்க முடியும்? அவனை எவ்வளவு நாள் ஏற்ற முடியும்? கவுண்டமணி செந்தில் படத்திலேயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்கள்ல வந்து செந்தில் வந்து அதுக்கு பழைய இதெல்லாம் வச்சு அது ஒரு காமெடியா சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி தான் இந்த உச்சநீதிமன்றத்தோட, அதுவும் பாருங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்ல, மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் ஒரு தீர்ப்பு சொன்னதுக்கு இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போறாங்க. அங்கதான் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மகாதேவன் அவர்களும் மற்றொரு நீதிபதியும் சேர்ந்துதான், அவர் பேர் என்ன,
பரித்வாலா. ஆமாம், பரித்வாலா. ஆ பரித்வாலா.
பரித்வாலா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இப்படி ஒரு தீர்ப்பு எழுதுறாங்க. எனக்கு இது அதிர்ச்சியாவே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு கேடுகட்ட அரசாங்கத்துறை இருக்குன்னா ரெவன்யூ சொல்லுவாங்க, நம்ம காவல்துறையை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்றோம். காக்கியும் காவியும் நாம வந்து போற்றத்தக்கவை. உடனே பாக்குறவங்க அண்ணாமலையும் விநாயகம்ஜியும் காக்கி காவி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, போற்றத்தக்கது தான் ரெண்டு பேருமே நம்ம சமுதாய வேலை செய்யறதுனால. நாம வந்து காவல்துறை மேல நம்மளுக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் நாம்
கா காவியிலே காவி கா காக்கியிலே காவி வந்துருச்சுன்னு பல நேரங்களில் குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ஆஹ் சொல் வந்தா நல்லதுதான். காக்கியில காவி வர்றது தப்பு இல்லை. ஏன்னா காவி வந்து தியாகத்தை குறிக்குது, காக்கியை வந்து தன்னலமற்ற தொண்டு செய்யறதுனால. ஆனா இதுல வந்து பல ரெவன்யூல இருந்து இந்த மாதிரி உள்ளாட்சி நிர்வாகத்திலிருந்து பல்வேறு காவல்துறையிலேருந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது. ஆனா அங்கெல்லாம் கூட கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுத்துடுறாங்க. மக்களோட அதிக தொடர்புல இல்லாம. ஆனா கொள்ளடிக்கிறதுக்குன்னே ஒரு துறை இருக்குன்னா மாசு கட்டுப்பாடு வரையும் தான்.
மாசுக்கட்டு
என்ன காரணம்னு சொல்றேன்னு கேளுங்க. நான் ரெண்டு மூணு உதாரணம் மட்டும் சொல்லி நம்ம ரொம்ப இன்னைக்கு டைம் எடுத்து பேசியிருக்கோம், அதனால கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ண பாக்குறேன். ஒரத்துப்பாளையம் அணைன்னு இருக்கு. அதை வந்து திருப்பூருக்கும் ஈரோடுக்கும் நடுப்புற வருது. நொய்யல் ஆற்றோட தண்ணி அதுல வருது. அந்த எல்லா ஊர்லயும் டேமை திறமா, பெரும் மழை பெஞ்சு வெள்ளம் வரும்போது தான் அந்த உரத்துப்பாளையம் அணையை திறப்பாங்க. ஏன்னா அங்கேருந்து அது காவேரியில வந்து கலந்து அந்த அதுல நீங்க போய் பூமியில நோண்டிங்கன்னா ஆறு அடி ஏழு அடிக்கு அந்த கலர் செடிமெண்டேஷன் மண்ணுல இருக்கு. தண்ணி வந்து நூத்தம்பது அடியில பாத்தீங்கன்னா கலரா தான் இருக்கும் தண்ணி. அந்த டேம் மொத்தமாவே வெறும் கலர் தண்ணி ஆகி அந்த சாயப்பட்ட கழிவுகள்லாம் வந்து உரத்துப்பாளையம் அணை. இதுக்கு என்ன செஞ்சிட்டு இருந்தது இந்த இது
மாசு கட்டுப்பாட்டு
மாசு கட்டுப்பாடு வரை. அதே மாதிரி காவேரியில தண்ணி வேகமா ஓடுது, நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மண் இருக்கு. இந்த திருட்டு பயலெல்லாம் திருடினா கூட, இதை பார்த்துட்டு அவனா திருடப்பட போறான், திருடினா கூட நம்மளுக்கு செடிமெண்டேஷன் ஒன்றும் இல்லை. நான் போன வாரம் ஓமாமலையில போய் வேட்டி சட்டையை, வெள்ளை வேட்டி சட்டையை துவைச்சேன். லாண்ட்ரியில போடுறத விட ஷைனிங்கா இருக்கு. ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு பண்டல் படிச்சு நம்மளுக்கு பாதுகாக்குது. அதையும் தாண்டி நீங்க கும்பகோணம் டவுன்லயோ மாயவரம் டவுன்லயோ நீங்க செக் பண்ணீங்கன்னா காவேரியோட தண்ணியோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும். இதுக்கு காரணம் யாரு? ஒரு காலத்துல பாலாறுல இதை வந்து ஒரு வண்ணத்து பூச்சியின் மரண சாசனம்னு மகேந்திரன், கம்யூனிஸ்ட் மகேந்திரன் புஸ்தகம் எழுதியிருக்காரு. கம்யூனிஸ்ட்ல கூட எங்கேயாவது ஒன்னு ரெண்டு நல்லவர்கள் ஒரு
ஏலம் போகாத நேரத்துல இருந்த கம்யூனிஸ்ட் தலைவர்
ஆஹ் அதை பத்தொன்பதுக்கு முன்னாடி பத்து பதினெட்டுக்கு அப்புறம் அவங்க ஏலம் போயிட்டாங்க. பிஃபோர் ஆக்ஷன் அவர் இந்த புஸ்தகம் எழுதி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கும். ஜெயலலிதா வைத்து கூட ஆர்கே நகர்ல கண்டெஸ்ட் பண்ணாரு அந்த மகேந்திரன். அதை விகடன் பப்ளிகேஷன்ல வந்திருக்கு. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு, ஆம்பூர்ல வெள்ளம் வந்ததுன்னா வேலூர்ல இடுப்பு முட்டு தண்ணி கூட ஓடாது. என்ன காரணம்னா பாலாத்தோட ஒரு நாற்பது அடிக்கு மணல் லேயர் இருக்கு, அது அப்படியே உள்ள உறிஞ்சிக்கும் அப்படின்னாரு. நீங்க ஓரிக்கைன்னு சங்கராச்சாரியாரோட இது இருக்கு, நீங்க அங்க போய் இப்பவும் தோண்டிங்கன்னா பத்தடி பதினஞ்சு அடியில உங்களுக்கு தண்ணி கிடைக்குது. என்ன காரணம்? உங்களுக்கு ஆத்துப்படுகை வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் மணல். ஆனா அந்த ஆறு இன்னைக்கு சாக்கடையாவே மாறிடுச்சு. என்ன காரணம்? இந்த கொள்ளையடிக்கக்கூடிய, திருடுவதற்கு என்பது என்றே, லஞ்சம் வாங்குவதற்கு என்றே இருக்கக்கூடிய இந்த மாசு கட்டுப்பாடு வாரியம். சரி, அவ்வளவு இவங்கெல்லாம் அவங்க மட்டும்தான், அவங்களுக்கு வேற உள்நோக்கம் கிடையாதா அப்படின்னா நம்மளுடைய ஒரு உதாரணம் சொல்றேன். விநாயகர் சதுர்த்தி வந்துட்டா இந்த ரேயில தூக்கி போட்ட பணம் எப்படி திடீர்னு ஏஞ்சிதுன்னா நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்குமே, அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ரேயில போட்ட பணம் ஏஞ்சி வரா மாதிரி அந்த இதுல சவமா இருக்கக்கூடிய இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு பாஞ்சு வந்து நீங்க வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல விநாயகர் செய்யக்கூடாது, வண்ணம் பூசக்கூடாது, செயற்கை வண்ணம் கூடாது, நாங்க உங்களுக்கு இந்த கட்டுப்பாடு விதிச்சிருக்கோம், உங்களுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்றோம்.
அளவு அளவு பெருசா இருக்கக்கூடாது.
அப்படின்னா இந்த மாதிரிலாம் செய்யக்கூடிய இந்த மாசு கட்டுப்பாடு வாரியம் இப்ப இவ்வளவு செருப்பால அடிச்சும் வாயை மூடிட்டு இருக்குன்னா பணம் மட்டும் இல்லை, இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், அது திமுகவா இருக்கட்டும் அண்ணா திமுகவா இருக்கட்டும், மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறோம், அண்ணா திமுக துரோகி, திமுக எதிரி, இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து தமிழகத்தின் சுற்றுப்புற சூழலையும் நாசமாக்கி நம் பண்பாடு கலாச்சார வேர்களையும் ஒழிக்கின்றது. நாம ஆத்த கும்பிட்டா பகுத்தறிவு அந்த அறிவு இந்த அறிவுன்னு சொல்லி எவனாவது நதியை கும்பிடுவானா அப்படின்லாம் கேட்டு ஆத்த கும்பிட்ட வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தது. ஆனா எப்ப இவங்க வந்தாங்களோ இவங்க கொடூரமான அட்டகாசம் வந்து நல்ல வேளை கோர்ட் அப்பப்ப நல்ல விஷயங்கள்ல ஈடுபடுது. ஆனா மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை திகார் ஜெயில போட்டாலே இந்த பிரச்சனை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும்.